கலிலியோ_கலிலி பிறந்த தினம். கலிலியோ_கலிலி இத்தாலி பைசா நகரில் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு பிப்ரவரி பதினைந்தில் பிறந்தார். இவர் கணிதவியலாளர், பொறியாளர், வானியல் நிபுணர், தத்துவவாதி என பன்முகம் கொண்ட ஒரு மாபெரும் தலைவர். அவர் ஸ்கூலில் படிக்கும்போது அவர்கிட்ட ஆசிரியர்கள் ஆண்களுக்கு முப்பத்தி ரெண்டு பற்களும் பெண்களுக்கு இருபத்தெட்டு பற்களும் என்று அரிஸ்டாட்டில் சொல்லியதை அவர் சொல்லியிருக்காங்க. பின்ன அவங்க கொஞ்ச நாளுக்கு அவங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்துட்டு தன்னோட அம்மாவோட பல்லையும் பக்கத்து வீட்டில் உள்ள பெண்கள் பல்லையும் சில ஆண்களோட பண்ணை பல்லையும் எண்ணி பார்த்துருக்காரு. அரிஸ்டாட்டில் வந்து சொன்னது தப்பு, ஏன்னா ரெண்டு பேருக்கும் முப்பத்தி ரெண்டு பல்லு தான் இருக்குன்னு ஆணித்தரமாக கூறியவர் தான் கலிலியோ_கலிலி. அதே போல் அவர் மருத்துவம் படிப்பதற்காக பைசா பல்கலைக்கழகத்தில் போய் படிக்கிறாரு. படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு கணிதத்தின் மேல் ஆர்வத்தால் கணிதம் படிக்க போயிட்டார். கல்லூரியில் கணித பேராசிரியராக பதினெட்டு ஆண்டுகள் பணிபுரிந்தார். இந்த கோ கோள்களை சுற்றி காணப்படும் ஒளி வட்டம், சூரியனில் காணப்படும் புள்ளிகள் ஆகியவற்றை கண்டறிவதற்கு அவர் கண்டுபிடிச்ச டெலஸ்கோப் மூலமாக தான் அவர் ஆராய்ச்சி மேற்கொண்டார். கோள்களை பற்றிய முந்தைய காலத்து கோட்பாடு எல்லாத்தையும் இந்த ஆராய்ச்சி தகர்த்து எறிஞ்சிருச்சு. இவர் கண்டுபிடிச்சது தான் பெருமையாக இருந்துச்சு அவங்களுக்கு. காலத்துக்கு நீண்டித்தது. இந்த அனுபவங்களெல்லாம் திரட்டி the dialogue of the two principal system of the world என்ற புத்தகத்தை எழுதி பிரபலமானார். அதே போல் கலிலியோ_கலிலி நவீன இயற்பியலின் தந்தை என்று போற்றப்பட்டார்.